எவ்வளோ நேரம் ஆச்சு? நேரம் வந்திருக்க வேண்டியது. காலையில் போனாலும் இன்னும் காணோம். என் ஃப்ரெண்ட்ஸ் வேறு வெயிட் பண்ண ஃபோன் வேறு பண்ணிட்டாளுங்க. என்ன நினைக்க போகிறாளுகளோ தெரியல. நம்ம கையில் காசு இருந்தால் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டாம், நம்ம மாட்டுக்கு கிளம்பிடலாம். காசும் இல்லை. முந்தா நாள் தான் ஐயாயிரரூபா வாங்கினேன், அதுவும் காலியாக போச்சு. மறுபடியும் ஐயாயிரரூபா கேட்கணும். அது கொடுக்குறதுக்கு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பானே. எங்கே எவ்வளோ நேரம்னே உங்களுக்காக வெயிட் பண்ணுறது? இவ்வளோ நேரம் என்ன பண்ணி நான் கொஞ்சம் வெளியில் போகலான்னு பார்த்தா உங்களை ஆளே காணோம்.
எப்போ இன்னைக்கு நம்ம வெளியில போவேன், நீ வாட்டுக்கு போவ, ஒவ்வொரு நேரம் ஃபோன் பண்ணி சொல்லுவேன், ஒவ்வொரு நேரம் அதுவும் சொல்ல மாட்டேன். அந்த மாதிரி போக வேண்டியதானே, என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க?
இல்லைங்க, உங்களுக்கு பிடிச்ச பூரியும் சிக்கன் கிரேவியும் செஞ்சு வச்சுருக்கேன். அதான் எடுத்தாரே, வாங்க சாப்பிட்லாம்.
இல்லையே, அவ்வளோ பாசமாலாம் நீ என்ன கேட்க மாட்டியே. அவ்வளோ பசியில வருவேன், ஏதாவது செஞ்சு கொடு, ஆசைப்பட்டது செஞ்சு கொடு. ஆசைப்பட்டது கூட வேணாம், பசிக்கு ஏதாச்சும் செஞ்சு கொடுங்க கேட்பேன், அது கூட செஞ்சு தர மாட்டேன். இப்போ என்னமோ எனக்கு பிடிச்சதா செஞ்சு வச்சிருக்கியே, என்ன என்ன காரியம் ஆகணும், காசு எதுவும் வேணுமா?
ஆமாங்க, ஃப்ரெண்ட்ஸோடு வெளியில் போகிறேன். ஒரு ஐயாயிரரூபா தந்தீங்கன்னா தேவையில்ல.
என்னது ஐயாயிரம் ரூபாயா? முந்தா நாள் தானே ஐயாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போனேன், அப்படியே முழுசா தானே கொடுத்தேன், கேள்வி கூட கேட்காம. என்ன பண்ண, ரெண்டு நாளைக்கு உனக்கு என்ன செலவு?
இல்லைங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களோட வெளியில் போகிறேன்னு சொன்னல, அதனால் ஷாப்பிங் போனோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ட்ரெஸ்லாம் எடுத்தாச்சு. அதில் எனக்கு காசு காலி ஆயிடுச்சு. இன்றைக்கி எல்லோரும் ட்ரீட் வைப்பாளுங்க. நானும் ஏதாச்சும் செய்யணும்ல. நாங்கள் போகிற ஹோட்டல்லாம் பெரிய ஹோட்டல். அங்கே பில்லே இருபதாயிரம் முப்பதாயிரம் வரும். ஆளுக்கு ஐயாயிரமாச்சும் போடணும். நான் மட்டும் போடாமல் இருந்தால் எப்படி? அதோட அவளுக்கு என்கிட்ட பேசவே மாட்டாளுங்க.
ஓ, நீ செலவு பண்ணி தான் உன் ஃப்ரெண்ட்ஸை தக்க வச்சுக்கணுமோ? நீ செலவு பண்ணா உன்கிட்ட பேச மாட்டாங்களா? எல்லாரும் நல்லா ரிச்சா இருக்கா கொண்டு வராங்க. நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு தான் இது பண்ணணும். காசு இருக்குங்கிறக்காக இப்போவே ஆடிட்டு அப்புறம் பின்னாடி கஷ்டப்படக்கூடாது, சரியா? காசுலாம் இல்லை. என்ன உனக்கு வாரத்துக்கு பத்தாயிரம் வேணுமா?
என்ன எல்லாத்துக்கும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கியே? என்னமோ ஒரு ஐயாயிரரூபா கேட்டதுக்கு இது வேண்டிய இதே எங்கள் அம்மாட்ட கேட்டிருந்தா ஒரு கேள்வி கேட்காம கொடுத்துருப்பாங்க தெரியுமா? உங்களை கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஒன்றும் இல்லை, காசு இருக்குதுன்னு பேர், கையில் கூட காட்ட மாட்டியே, கஞ்ச பிசினாரியா இருக்கியே.
ஆமாடி, நீ ஆத்திர அவசரத்துக்கு கேட்குற பாரு. உங்க வீட்டுக்கு வேணாலும் கூட வாங்கி கொண்டு கொடு. என்ன ஃப்ரெண்ட்ஸுக்கு செலவு பண்ணிட்டியே, அங்கே போய் நல்லா திங்க வேண்டியது, என் வீட்டில் சமைச்சு சாப்பிட வேண்டியது, எப்பாச்சும் ஒரு நாள் போகிறது. வாரம் வாரம் எனக்கு இதே பழப்பா போச்சு. ட்ரெஸ் என்ன வாரம் வாரம் எடுக்கிற, அப்படி எடுத்த ட்ரெஸ் பூரா பீரியட் பூரா அடிக்கிறது. யாராச்சும் வந்து அப்படியே தூக்கி கொடுத்துரு ஒரு தடவை போட்டதோட.
உங்கள்கிட்ட போய் கேட்டேன் பாருங்க, என்னைய செருப்பாலே அடிக்கணும். எத்தனை தடவை சொன்னாலும் எனக்கு புத்தி வரா. திரும்ப திரும்ப உங்கள்கிட்டயே வந்து கேட்குறேன். நான் வேலைக்கு போயிருந்தால் எதுக்கு உங்கள்கிட்ட கேட்க போகிறேன்? நான் இனிமேல் வேலைக்கு போகணும், அப்போ தான் நீங்களாம் அடங்குவீங்க.
போ போ, இப்போ வீட்டில் சும்மா தானே இருக்க. வீட்டில் இருந்து ஏதாச்சும் வேலை பார்த்தா புருஷனுக்கு சமைச்சு கொடுத்தாலும் பரவாயில்ல, நீ ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிற, வேலைக்கு போ.
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு என்ன உங்கள் தங்கச்சி இருக்கால்ல, நான் போயிட்டா கரெக்டாக வந்துடுவா, அதனால் பார்க்குறிய போல். போங்க, நல்லா உங்களுக்கு பிடிச்சதான் சமைச்சு வச்சுருக்கேன், கொட்டிக்கிட்டு போய் தூங்குங்க போங்க.
ஆத்தா, நீ ஆடிக்கு ஒரு தடவை அம்மா ஒரு தடவை சமைச்சு தருவேன். உன்னை நம்பிட்டு நான் வீட்டுக்கு வர முடியுமா? நான் எப்பவும் போல கடையிலே சாப்பிட்டு வந்துட்டேன். அதை வச்சிருந்து நீ மதியம் வந்து சாப்பிட்டாலும் சரி, நீங்கள் தான் போறீங்களே வெளியே, அங்கேயே சாப்பிட்ருவிய. நைட்டுக்கு வந்து சாப்பிட்டாலும் சரி, இல்லை தூக்கி குப்பையில் கொட்டினாலும் சரி. இல்லைன்னா என்னன்றது, என் காசு வீணாக போயிடும். நைட்டுக்கு நானாச்சும் வச்சு சூடு பண்ணி சாப்பிட்றேன்.
என்னமோ பண்ணுங்க. நான் எங்கள் அம்மாட்ட போய் காசு வாங்கிட்டு போகிறேன். எங்கள் அம்மாட்ட கேட்டால் ஒரு வார்த்தை கேட்காது, அப்படியே தந்துடும்.
போ போ, உங்கள் அண்ணன் முன்ன மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கியா, உன்னை பற்றி நல்லா தெரிஞ்சிச்சு, பத்து பைசா கொடுக்க மாட்டேன், நீ எப்படி வாங்கிட்டு போறேன்னு பார்க்குறேன். மச்சான் நானே ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேன்.
அதெல்லாம் எங்கள் அம்மா தரையும், எங்கள் அப்பாட்ட வாங்கி தருவாங்க. நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க. என்னடா அது, அம்மா இருக்கும் பார்த்தா அப்பா எதற்க இருக்காரு, ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பாரு. சரி சமாளிப்போம். அப்பா நீங்கள் எங்கே தான் இருக்கீங்களா? அம்மா இல்லையாப்பா?
வாமா மலரு, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருந்திருக்க? ஏன் மாப்பிள்ளை எதுவும் திட்டினாரா? எதுவும் சண்டையா?
ஆமாப்பா, இங்கே இருந்திருந்தாலும் நான் வாட்டுக்கு சந்தோஷமாக இருந்திருப்பேன். கல்யாணம் பண்ணால் நான் வாட்டுக்கு சந்தோஷமாக ஃப்ரீடமாக இருந்திருப்பேன். கல்யாணம் பண்ணி கொடுத்து என் வாழ்க்கை நிம்மதியே போச்சு. ஒரு பத்து ரூபா காசு கேட்டாலும் கணக்கு கேட்குறாருப்பா.
என்னவா சொல்ற? செலவுக்கு கேட்கறது பூராவா கணக்கு கேட்கறாரு?
ஆமாப்பா, ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கினா குத்தம், வெளியில் ஆசையாக இருக்குன்னு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டா குத்தம், ஃப்ரெண்ட்ஸுகளோட வெளியில் போனால் குத்தம், எல்லாத்துக்குமே குத்தம் சொன்னால் நான் என்னப்பா பண்ணுறது? நீங்கள் மட்டும் என்னை தப்பாகவே நினைக்கிறியே.
நல்ல பையன் தானே, அப்படியா பண்றாப்புல? சரி, நான் ஃபோன் பண்ணி கேட்கறேன், இல்லைன்னா வர சொல்றேன்.
இல்லைப்பா, எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக ஐயாயிரரூவா வேணும். மொதல் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ட்ரெஸ்ஸு வாங்குறதுக்காக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனப்பா, அதுக்கு இவர்கிட்ட காசு கேட்டேன், தர மாட்டேங்கிட்டாரு. பெரிய ஃபங்க்ஷனு, ட்ரெஸ்ஸு வாங்கணும் கிட்டக்கு தரல. ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கடன் வாங்கினேன், இப்போ அவளுக்கு திருப்பி கேட்குறாள், கொடுக்கணும்லப்பா. இவர்கிட்ட கேட்டால் நானாக தர முடியாது, உங்கள் அப்பா வீட்டில் போய் வாங்கின்னு சொல்லிட்டாரு.
அப்படியா சொன்ன? பார்க்க நல்ல மாதிரியே பேசுறானே. இரு வரட்டும், உங்க அண்ணன் வந்தோடனே வர சொல்றேன்.
மலரு, என்னம்மா திடீர்னு வந்திருக்க? அம்மாவுக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணல, என்ன ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, என்னாச்சு? அம்மா, உன் மாப்பிள்ளை காசு செலவு கேட்டால் கூட கணக்கு கேட்குறாருமா. இன்றைக்கெல்லாம் காசு ஒரு ஃப்ரெண்டுகிட்ட கடன் வாங்கினது கொடுக்கலான்னு தான் கேட்டேன், தர முடியாது, உங்கள் அம்மா அப்பாட்ட போய் வாங்கிக்க அப்படின்னு சொல்லி அடிச்சு போட்டாருமா. அதே அப்பாட்ட வந்து சொன்னேன். ஓ, அந்த அளவுக்கு வந்துருச்சு அவனுக்கு. யாரும் கேட்கறது இல்லை, என்ன பண்ணாலும் நல்லவன் நல்லவன் சொல்லி திருவா உங்கள் மாப்பிள்ளையா இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். எனக்கு தான் கேட்குறதுக்கு யாருமே இல்லையே. அப்பாவும் கேட்க மாட்டாங்க, அண்ணனும் கேட்க மாட்டாங்க. நீ எப்படி வந்து கேட்க முடியும்? மீனாலாம் காசு கேட்டால் அண்ணன் எப்படி அள்ளி அள்ளி கொடுக்குறேன், எனக்கு அப்படி யார் தாரது? இப்போ என்னடி உன் ஃப்ரெண்ட்ஸு கொடுக்க உனக்கு ஐயாயிரம் தானடி வேணும்? இருடி, நான் போய் எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்து வச்சிருக்கேன், காசை தரேன், கொண்டு கொடுத்துட்டு வந்துடுடி, அதுக்கப்புறம் வச்சுக்குவோம் அவனுக்கு. எங்க காசு வச்சிருந்தா கொடுங்க.
பீரோவில் தான் அந்த ட்ராவலில் தான் வச்சிருக்கேன், போய் எடுத்து கொடு.
சும்மாவே விடக்கூடாதுங்க. அவனுக்கு எம்பிட்டு திமிரு இருந்தால் பிள்ளைய கையை நீட்டி அடிச்சிருப்பேன். எதா இருந்தாலும் இல்லாட்டா நம்மகிட்ட சொல்லணும்ல, செலவு காசு கேட்டால் கொடுக்குறது இல்லையா? எப்படியோ நம்ம கேட்ட காசு வரப்போகுது. ஆனால் இவங்க பஞ்சாயத்து கூட்டிடுவாங்க போலயே.
சத்த இருடி, சந்தோஷம் வரட்டும், அவன்கிட்ட கேட்டுட்டு போகலாம்.
ஆமாம், அப்படியே சந்தோஷம் வந்து எல்லாத்தையும் கேட்டு கிழிச்சிருவேன். அப்போ அவன் இப்போ மீனா சொல்கிறதானே கேட்டுக்கிட்டு திரியிறேன், அவன்லாம் கேட்க மாட்டாங்க.
சரி போ, நீ பிள்ளைக்கு காசு எடுத்தாந்து கொடு போ, அழுதுகிட்டே இருக்கா. காசை கொடுத்துட்டு வந்தோடனே சாப்பாடு போட்டு இங்கே இருக்கட்டும் நாளைக்கு, அதுக்கப்புறம் நம்ம பேசி அனுப்பிச்சிடுவோம். என்னப்பா உங்க பொண்ணு அழுதுகிட்டு இருக்காளா இல்லை நடிக்கிறாளா?
பாத்தியலா உங்கள் பிள்ளைய நான் சொல்லலை, இவெல்லாம் வந்து கேட்க மாட்டேன்னு எப்படி நக்கல்பா கேட்குறேன் பாருங்க. என்ன நடந்துச்சுனே தெரியாது, அவள் அழுகிறத பார்த்து கேட்குறேன்.
டேய், உன் மச்சான் பார்க்குற வேலை செலவுக்கு காசு கூட கொடுக்க மாட்டேங்கிறாரு. செலவு காசு கொடுத்தாருந்தா அவள் ஆசைப்பட்டதை வாங்கி சாப்பிடுவா. நல்லது கெட்டது எதுனாலும் வேணாமா? இவன் என்ன வந்து சொன்னாலும் அவங்கள்ட்ட தெரியாது. ஃப்ரெண்ட்ஸ் கூட செலவு பண்ணுறது, பார்ட்டிக்கு போகிறதுக்கு ஐயாயிரம் ரூபாய் கேட்டாராம் மச்சான்ட்ட. அவர் இல்லைன்னு சொல்லிட்டாராம். அதோடு இங்கே வந்திருக்கு. அவங்கள்ட்ட வந்து என்ன பத்து வச்சா போன முந்தா நாள் தான் ஐயாயிரம் கொடுத்தாராம். போய் ஷாப்பிங் பண்ணிட்டு எல்லாத்தையும் தாம் தூம்னு காலி பண்ணிட்டா. மறுபடியும் இன்னைக்கு எப்படி ஐயாயிரம் ரூபா கொடுப்பாங்க? வாரத்துக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் அழுக முடியுமாப்பா?
இவன் வேற வந்து போட்டு கொடுத்துட்டானே. கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து தான் நம்ம வாங்கிட்டு போயிருக்கலாம். வாங்கிட்டு போயிட்டு செலவு பண்ணிட்டு வந்திருந்தாலும் யார் கேட்டாலும் நம்ம கொடுத்துருக்க முடியாது, செலவாயிடுச்சுன்னு சொல்லி சமாளிச்சிருக்கலாம்.
அவன் ஏதோ சும்மா சொல்லுவான் பாடி, சும்மா இது பண்ணி இருக்கிறத பிள்ளைய கை நீட்டி அடிச்சிருக்கேன்.
ஐயோ அம்மா, அவரெல்லாம் போய் சொல்ல மாட்டார். உன் மகளை பற்றி தான் இன்னும் உனக்கு தெரியல. அவர் அப்போவே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டார், நான் வெளியில இருந்து வாரக்கு தான் இவ்வளோ நேரம், அதுக்குள்ளே ட்ராமா பண்ணிட்டால வந்து இன்னும் கொஞ்சம் லேட்டாக வந்தால் காசை வாங்கிட்டு போய் அம்பேல் பண்ணியிருப்பான். மலரு, இதெல்லாம் உண்மையா?
இல்லைப்பா, அது வந்து
என்ன வந்து போயின்னு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கு தான் எல்லாரும் காசு கொடுப்பாங்களா? ஐயாயிரம் வாங்கிட்டு போகலாம், முந்தா நாள் தான் வாங்கிட்டு போனியாம்ல. ட்ரெஸ் எதுக்கு அம்பிட்டு வாங்கி கொடுக்குற? ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு என்ன செலவு பண்ணுற? அவங்க தான் வந்து எல்லாம் பார்க்க போகிறாங்களா நல்லது கெட்டது எல்லாம்?
இல்லைப்பா, எப்பவும் அவளுக்கு செலவு பண்ணுவாளுங்க, நம்மளும் பண்ணணும்லப்பா. இல்லைன்னா அவங்களெல்லாம் பேசவே மாட்டாளுங்க, பெரிய இடத்து பிள்ளைய.
அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பு உனக்கு தேவையில்லை. ஒழுங்கா இங்கே வாடுறதுன்னா வா. இந்த பொய் சொல்லிக்கிட்டு இந்த கோழி முட்டுற வேலைலாம் வச்சுக்காத. பாவம் அவர் நல்ல மனுஷன். நல்ல வேலை நான் பஞ்சாயத்து வைக்கணும் வேற பேசிக்கிட்டு இருக்கேன். ஒழுங்கு மரியாதை இருந்துட்டு சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்புற வேலையை பாரு. நான் வரும்போது இங்கே இருந்தால் நான் அடிச்சு துவைச்சிருவேன்.
அம்மா என்னம்மா அப்பா இப்படி பேசிட்டு போறாரு, நீனா சொல்லுமா. காசு வேணும்னா சாத்து தாண்டி கேஸ் வா கேட்டு வாங்கணும். இப்போ ஃப்ரெண்ட்ஸுக்கு செலவு பண்ணணும் கேட்டால் எவனாச்சும் தருவானாடி? உனக்கெல்லாம் இன்னும் பொழைக்க தெரியலடி. இந்த அப்பாட்ட வேற கெட்ட பேர் வாங்கிட்டேன். இனி பத்து பைசா அவங்க தரமாட்டார். ஏற்கனவே அண்ணன் தர மாட்டேன், நீ வரும் தரமாட்டார். போ என்னமோ பண்ணு. உன்னையெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியல. காசு கொஞ்சமாச்சும் சேர்த்து வைக்கிடி, நகை விலை ஏறிக்கிட்டே போகுதுன்னா கேட்குறியா? இனிமேல் ஒரு குழந்தை குட்டின்னு பிறந்தா அதுக்கெல்லாம் காசு வேணாமா? இப்படி செலவு இருக்குது. இப்போலாம் ஸ்கூல் சேர்க்குறதுக்கு தனியாக சொத்தை விற்று தான் எல்கேஜியே படிக்க வைக்கணும் போல. நீங்களாம் என்ன பண்ணுறீங்களோ? நான் வேறு மாப்பிள்ளைய தப்பாக நினச்சிட்டேன். ஒழுங்கா இங்கே சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிட்டு கிளம்புற வழியை பாரு. எதுக்கு நான் இப்படி பண்ணேன்? நான் ஐயாயிரரூவா தானே கேட்டு வாங்கிட்டு போயிருப்பேன். நீ தான் தர மாட்டேங்கிற, அப்பா தரதையும் விட மாட்டேங்கிற. நான் எங்கே தான் போகிறது?
நீ முதல்ல உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் பூரா கட் பண்ணு, அப்போ தான் உனக்கு நல்ல புத்தி வரும். நல்ல பிள்ளைகளோட எளிமையாக இருந்தாலும் நல்ல பிள்ளைகளா இருக்குங்க பாரு, அதுகளோட சீரு. அதுக்கு காசு பணத்தை எதிர்பார்க்காதுங்க, மனசதையும் எதிர்பார்க்குங்க. அந்த பிள்ளைகளோட பழகு. சும்மா அந்த பணம் இருக்கிற பிள்ளைகளோட பணம் செலவு பண்ணாத பேசுவாங்கிறவளோட பேசாத, சரியா? மச்சான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாடி எனக்கு தெரியும். இல்லாட்டினா நானும் நம்பிக்கிட்டு அவரை தப்பாக தான் நினச்சிருப்பேன். உன்னையெல்லாம் என்ன சொல்கிறது, நீனா என்ன ஜென்மமோ தெரியல. போங்கிட்டு.
சரி, இந்த அண்ணன் பார்த்த வேலை எல்லாத்தையும் வந்து போட்டு கொடுத்துச்சு. அவருக்கு எம்படி திமிரு இருந்தால் ஃபோன் பண்ணி உடனே பற்ற வச்சிருப்பாரு கோழி மூட்டு வேலை. இப்போ காசே இல்லை, என்ன பண்ணுறது? அவங்க போனால் சும்மா வெறுங்கையோடு போனால் காரி துப்புவாள். ஏற்கனவே ஒரு தடவை போய் இனிமேல் காசு கொண்டு வரலைன்னா இங்கெல்லாம் வர வேலை வச்சுக்காத, ஃபோன்லாம் பண்ணாதேன்னு சொல்லிட்டாரு. இப்போ எப்படி போகிறது?
மலரு, என்ன இங்கே தனியாக நின்று புலம்பிக்கிட்டு இருக்க? என்னாச்சு?
வந்தனா நீங்களா வாங்க. இல்லை வீட்டில் காசு கேட்டேன், கொஞ்சம் செலவுக்கு தர மாட்டிக்கிட்டாங்க, அதான் யோசிச்சுட்ருக்கேன்.
என்ன மலர் இதெல்லாம்? காசு அவங்களாம் கேட்டால் கொடுப்பாங்களா? அவளை பற்றி தெரியுமா? நீ என்ன கேளு, காசு ஏதாச்சும் வேணும்னா.
இல்லை வந்தனா, நீங்கள் எங்கள் அண்ணியை அண்ணனை கல்யாணம் பண்ணியிருந்தா கூட உங்களை கேட்கலாம் அண்ணின்னு உரிமையோட. இப்போதான் இந்த ம மீனை வந்துட்டாலே நான் எப்படி உரிமையோடு கேட்க முடியும்?
அதனால என்ன மலரு, நீ எப்போவுமே என்னை உரிமையாக கேளு, சரியா? அந்த மீனெல்லாம் உனக்கு ஒன்றுமே செய்ய மாட்டான். நான் சரி, உன் ஜிபேல நான் பத்தாயிரம் அனுப்பிச்சிடு, உன் செலவுக்கு வச்சுக்க, சரியா? எல்லாரும் இந்த மீனாவது தலையில தூக்கி வச்சு ஆடுறாங்க. நல்லா அனுபவிங்கடி, செலவு கூட காசு இல்லாமல் தெரியலையா? உன்னை வச்சது நான் ஏதாச்சும் காரியம் பண்ணிக்கணும், அவளை வீட்டை விட்டு துரத்தணும். இந்த மலர்கிட்ட நல்லவ மாதிரி நடித்து காரியம் பண்ணாதே உண்டு, இல்லைன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஒன்று அந்த வீட்டுக்கு நான் மருமகளாக போகணும், இல்லை நான் சந்தோஷத்தையும் நாசமாக்கணும்.